ம். இந்த 20வது பாடத்துல ம், இந்த அந்த இந்த பயிற்சி செய்யும் பொழுது இயற்கை எந்த மாதிரி நம்மளை கூட்டிட்டு போகும். பயிற்சி செய்கின்ற பொழுது மனிதனை இயற்கை அந்த நீர், அதை நமக்கு வந்து நீர், உணவுங்கிற ஒரு போதைப் பொருளும் ஆஹ், மருந்து இதெல்லாம் இல்லாதது தான் நம்ம வாழ்க்கை. நீர் என்பது உடம்பை சுத்தம் பண்ண நடுநடையாக வச்சுக்குவோம். அப்போ நமக்கு இதுல என்ன கிடையாது? உணவும் கிடையாது, மருந்தும் கிடையாது. உணவும் இல்லை. உணவுங்கிறது அது உணவுக்கான உணவுன்னா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் எதுவுமே இல்லை உலகத்துல. உணவுன்னா உள்ள போடுற பொருள், அவ்வளவுதான். இந்த உள்ள போடுற பொருள், இந்த உள்ள போடுற பொருள் போய் என்னமோ பண்ணுது, அவ்வளவுதான். அது போய் ரத்தத்தை கெடுக்குது அப்படிங்கிறது தான் விஷயமே. ரத்தத்தை கெடுக்கறதுனால தான் நோய் வருது. அதை விட்டுட்டு கிருமிகளை பற்றியே பேசிட்டு இருப்பாங்க. அது ஒரு ஒரு கூட்டம் அப்படித்தான் இருக்கும். ஆனா உணவுக்கான விளக்கம் எதுவும் கிடையாது. உணவுனா உணவு அப்படின்னு என்ன? உணவு அப்படின்னா ஏதாவது ஒன்று குறிக்குதுன்னா, இல்லை இல்லை, ஒண்ணுமே குறிக்கிறது இல்லை. அது வாயில போடுற பொருள், அவ்வளவுதான். எதை வேண்டாம் உணவா வாயில போடலாம். மரம், மட்டை, தூளு, கீழு, பை வாயில போடாத பொருளே உலகத்துல கிடையாது. மண்ணை கூட சில பேர் வாயில போட்டுக்குவாங்க, மண்ணு திங்கிறான்னு. மண்ணை தவிர எல்லாமே வாயில போட்டுக்கிறான். இப்போ அந்த வாயில போடக்கூடிய எல்லா பொருளும் உணவு தான். காதுல கேட்டாலும் உணவு தான், கண்ணில் பார்த்தாலும் உணவு தான், இப்படி எல்லாமே உணவு தான். உணவுங்கிறது உள்ளே போற பொருளை தவிர அது எந்த மாதிரி பாதிக்குது அப்படின்னா, மற்ற பொருளை காட்டிலும் நாம் சாப்பிடுகின்ற இந்த வாயில போடுற பொருள் அது ரத்தத்தை பாதிச்சு அவனை வந்து முதுமையில கொண்டே தள்ளி அவனை சாகடிக்குது. இதுதான் அடிப்படை, உணவுக்கான அடிப்படை. அதை நமக்கு அது யாரும் சொல்லித் தர்றதில்லை. குழந்தைகள் இருந்தே நம்ம அந்த அந்த உணவு உள்ள போற நல்லா திங்கறனால ரத்தம் கெட்டு, நல்லா தின்ன ரத்தம் கெட்டு போகுது, சீக்கிரம் நோய் வரும் அப்படின்னு சொல்றது இல்லை யாருமே. திங்க திங்க நோய் வருது அப்படின்னு பெற்றோர்களும் சொல்றதில்ல, ஆசிரியரும் சொல்றதில்லை. ரொம்ப கேவலமான பொழப்பு. ரெண்டாவதாக இயற்கை நாம் இந்த மாதிரி பயிற்சி செய்யறப்போ இயற்கை வழியில் நம்ம குழந்தைகள் எப்படி வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம். இயற்கை வழியில யாரும் குழந்தை வளர்த்துறது இல்லை. ஆனால் அர்னால்டு கேட்டு வந்து பிறந்த குழந்தை இயற்கையானது. தாய்ப்பால் குடிக்கும் பொழுது எந்த மாற்றம் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த குழந்தை பெருசாகிறப்ப தான் அந்த குழந்தை ஒரு 2 வயசு 1.5 வயசு தாண்டுகின்ற பொழுது நமக்கே தெரியும் உணவு பழக்கத்தை மாத்துறது அப்படிங்கிறது தெரியும். அப்போ மாற்றுகின்ற பொழுது வேக வைத்த பழங்கள், காய்கறிகள் கொடுத்து பழக்கணும், பழச்சாறுகள் கொடுத்து பழக்கணும். குறிப்பாக எலுமிச்சை பழம், இந்த மாதிரி புளிப்பாக இருக்க எலுமிச்சை பழ சாறு, தேன் கலந்து சர்க்கரை கலந்து ஏதானு கொடுத்து கொடுத்து பழக்கணும். அப்படியே பழகிட்டு இருந்தோம்னா அதிகப்படியான உணவுகள் எது எது எதோ வெளியிருந்து புதுசு புதுசாக வாங்கி கொடுக்குறோம் இல்லையா, அதெல்லாம் கொடுக்க தேவையில்லை. என்னுடைய ஆசிரியர், என் குரு, என் குருவான வெங்கடேசன் சொல்கிறேன், என் குருவான ஜெர்மன் டாக்டர் அர்னால்டு கிரேட் என்ன சொல்கிறார்? அவர் சிறந்த இயற்கை வைத்தியர், அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். ஜெர்மனில் பிறந்துட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டார். அந்த ஜெர்மனியில் பிறந்துட்டு அமெரிக்காவுக்கு போனவர். ஜெர்மனியில் பிறந்துட்டு அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அவர் தான் நான் வணங்குற என்னுடைய ஆசிரியர்னா, நான் வணங்குகின்ற ஆசிரியர் என்று சொன்னால் அவர் ஜெர்மனி மருத்துவர் தான். அவர் ஒரு பரிணாம, அது ஒரு சித்தர் கிடையாது. ஆனால் சித்தருக்கான வேலை அத்தனையும் பண்ணியிருக்கார். ஒரு சித்தர்னா உணவு பழக்கத்தை நிறுத்துறவங்க. ஆனால் சித்தருக்கான அத்தனை தகுதியும் அவருக்கு இருக்கு. அது அந்த அந்த உடம்பை காப்பாற்றுறதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்கார். உயிரை காப்பாற்ற வேணும், உயிரை காப்பாற்றணும் அப்படின்னாவே அது வந்து உடலை பாதுகாப்புன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட திருமூலர் என்ன பண்ணியிருக்காரோ அதைத்தான் அவரும் பண்ணியிருக்காரு. திருவள்ளுவர் திருமூலர் என்ன செய்கிறாங்களோ அதை பண்ணியிருக்காங்க. அதனால ஒத்து போகுது. ஏன்னா ஜெர்மனி நாட்டுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? ஜெர்மனியில் இருக்கிற ஒரு தத்துவம் அது நமக்கு நமக்கு 4000 5000 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது. அதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? அப்போ நமக்கு ஒத்து போகுது பாருங்க. அந்த எவ்வளோ ஒரு பெரிய அந்த ஒத்து போகிறத கண்டுபிடிச்சி திருக்குறளோடு ஒத்து போகுதுன்னு கண்டுபிடிச்சி எழுதுறது பெரிய விஷயம். அது இது வேற நாட்டில் இருக்கிற ஒரு தத்துவத்தையும் நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு தத்துவத்தையும் அந்த தத்துவத்துக்கு இடைவெளியை பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தத்துவம் வந்து நமக்கு கிடைச்சி 2000 ஆண்டு ஆச்சு. திருவள்ளுவர் 2000 ஆண்டுக்கு முந்தியவர் அப்படின்னு கிமுன்னு சொல்கிறோம். அதே போல் அர்னால்டு கிரேட் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏறத்தாழ 120 ஆண்டு அவ்வளவுதான். 1920 அப்படியே பார்த்தாலும் ஒரு 100 கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் யாரும் நம்ம பார்த்துருக்கிற வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதே ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து எழுதுறதுங்கிறது பெரிய கற்பனை கெட்டாத ஒரு அறிவு தான். அதை வந்து இதைத்தான் சொல்லியிருப்பாங்க, இப்படித்தான் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி தன்னுடைய உடம்பு கெட்டு போச்சு. அதனால அதுக்காகவே இறங்கி செஞ்சிருக்கார். தன்னுடலை காப்பாற்றி ஆகணும். மருந்து மாத்திரை இப்போ ஆளை சாகடிக்குது. ஏன்னா மருந்து மாத்திரை போட்டால் உடம்பு படுத்துட்டு போகுதுன்னு அவருக்கு தெரியுது. அப்போ மருந்து மாத்திரைனால் மனிதன் சாக போகிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எழுதுறாரு. அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றதுனால நமக்கு நோய் வரும், மரணம் வரும் அப்படிங்கிறத நல்லா அவர் தெரிஞ்சு வச்சிருந்திருக்காரு. அதனால திருக்குறளை பூரா நல்லா படிச்சுக்கிட்டு மருந்துக்கு எந்த விதமான தகுதியுமே இல்லை, மருந்துங்கிறது எமனை போல நின்று கொள்ளும் அப்படின்னு எழுதுறாரு. அவர் எழுதிய புத்தகம் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் என்பது அது என்னால் பெரும்பாலும் அதிகபட்சமாக அதை தான் அதை பின்பற்றி இருக்கிறார். பின்பற்றப்பட்டு கீழ்கண்ட பகுதிகளை நான் எழுதியுள்ளேன். குழந்தைகள் தாய்ப்பால் குடித்து வளரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பழ உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பல உணவுகள் முதல்ல ஆரம்பத்தில் இந்த பல்லு முளைக்க இருக்கும்போது அது மசிச்சு கொடுத்து பழகணும். எப்பயுமே கடைஞ்சி மசிச்சு பிசைஞ்சு கொடுக்கறது தான். அப்படியே வளர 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 வள கடிச்சு சாப்பிட்ற பழக்கமெல்லாம் கொடுக்கலாம். அதெல்லாம் ஒரு 2 வருஷத்தில் பழகிடும். 2, 2.5 வருஷத்தில் பழ உணவுலேயே வளர்க்க வேண்டும். இங்கே தான் எல்லாரும் எல்லா பெற்றோர்களும் தப்பு பண்ணுறாங்க. அது ஒன்று. அதனால குழந்தை வந்து பழங்களை கொடுத்து வளர்க்க வேணுங்கிறது தான் இயற்கை முறை. ஆனால் இன்னைக்கு 100க்கு 100 குடும்பம் அப்படி கிடையாது. இந்த குடும்பம் பூரா கொடூர குடும்பமாக இருக்குது. அந்த குழந்தைகளும் கொடூர எண்ணமாக தான் இருக்கும். அந்த அந்த குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்காது. அந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு பேருக்கு தான் வசதி என்னென்னமோ இருக்குமே தவிர அது ரொம்ப மோசமான நிலையில தான் அந்த ஆரோக்கியம் இருக்கும். ஏன்னா ரத்தம் கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போயிடும், எல்லாம் கெட்டு போயிடும். இயற்கை உணவு சாப்பிட்ற குழந்தைகளுக்கு வந்து அது தூய்மையாக இருக்கும். அந்த வீடே அமைதியாக இருக்கும், எந்த நாற்றமும் இருக்காது. சாதாரண உணவு திங்கிற வீடு நாறி போய் கிடக்கும். இயற்கை உணவு திங்கிற வீடு உடம்பு நாறாத போது சமையல் கட்டே வேலை செய்யாதே. சமையல் கட்டுங்கிற ஒன்று இல்லவே இல்லையே. ம். எவ்வளோ ஒரு மோசமான நிலைமை பாருங்களேன். ஆ. குழந்தைகள் தாய்ப்பால் குடித்து வளரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பழ உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பழ உணவுகளையே வளர்க்க வேண்டும். வேக வைத்த காய்கறிகளையும் நாம் உபயோகப்படுத்தலாம். ஏன் ஏன் வந்து பழ உணவுகளை வளர்க்கணும்னா, பழ உணவை கொடுத்து வளர்த்தல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்பை பாதுகாக்கிறதுக்கு தான் வளர்த்தல். வளர்த்தல்னா ஏதோ உடம்பு ஏதோ பெருத்து போகிறது கிடையாது. இந்த இடத்துல வளர்த்தல் என்று சொன்னாலே உடம்பை பாதுகாத்தல், பேணுதல், சிறப்பாக வைத்துக் கொள்ளுதல் அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது இன்னும் சொல்ல போனால் இந்த உணவு பாதை பூரா அழுக்கு இல்லாமல் சுத்தப்படுத்துதல் அப்படின்னு தான் அர்த்தம். உணவு கொடுக்கறதுனாவே என்ன தெரியுமா அர்த்தம்? குடல் அடப்பு இல்லாமல் சுத்தப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு பாத்திரத்தை வந்து நம்ம சுத்தப்படுத்துற மாதிரி உணவு கொடுத்தல் அப்படின்னு சொன்னாலே அது குடலை சுத்தப்படுத்துறதுக்கான உணவு அப்படின்னு முடிவு செய்யணும். ஆனால் நம்ம இன்னைக்கு சராசரியாக இருக்கிற எல்லா வீட்லேயுமே உணவுங்கிறது சுத்தப்படுத்துறதுக்கான உணவு, சுத்தப்படுத்துறதுக்கான உணவு அப்படிங்கிறது பெற்றோருக்கே தெரியாது. அப்போ பெற்றோர்களே குழந்தைகளுக்கு என்னவா மாத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னா நிரந்தர நோயாளியே மாறிடுறாங்க. பிறப்பிலிருந்து அந்த குழந்தை நோயாளி. அவன் ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். தாய்மொழியிலும் படிக்கிறது இல்லை. அதனால இந்த குழந்தை காயடிக்கப்பட்ட ஒரு காளை மாதிரி தான். ரொம்ப நினைச்சு பார்த்தா அப்படியே கண்ணே ஒரு மாதிரியா இருக்கு. அடேங்கப்பா பயங்கரமா மாட்டிக்கிட்டா அப்படின்னு. நமக்கு ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே புரியுது. ஒரு உணவு கட்டுப்பாட்டில் வந்து சுத்தம் செய்கின்ற சுத்தம் செய்வ அப்ப வளர்த்தல் என்று சொன்னாலே சுத்தம் செய்தல் அப்படின்னு தான் அர்த்தம். அதான் அந்த உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் பாரு. இந்த உடம்பை வளர்த்தல்னாவே சுத்தப்படுத்துதலுக்கு பேரு தான் அது அர்த்தம். அது பேர் உடம்பை வளர்க்குறதுன்னு ஏதோ என்னமோ நினச்சிக்கிட்டான், ஏதோ மலை மாதிரி வளர்க்கறது அப்படின்னு நினச்சிக்கிட்டான். உடல் பலத்துக்காக சாப்பிடுங்கிற அப்படியெல்லாம் ஆகாரம் சாப்பிட்டா உடல் பலமெல்லாம் வரவே வராது. நோய் தான் வருமே தவிர உடல் பலமே வராது. உடல் பலத்துக்கும் ஆகாரத்துக்கு சம்மந்தம் இல்லை. அது ஒரு மயக்கம்தான்.
ஆரோக்கிய பலம் வேற, உடல் பலம் வேற. ஏன்னா நம்ம பிறக்கும் பொழுதே நம்ம பல கோடி ஆண்டுகளாக மாறி மாறி வர்றப்போ அறிவு பலம் பெருகிட்டே போகும். அறிவு பலம் பெருக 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 உடல் பலம் என்னாகும்? தானாவே குறைஞ்சிரும். இதுதான் விஷயமே. ம். அப்புறம் குழந்தைகள் பெரியதானதுக்கு அப்புறம் பெரியது ஆனதுக்கு அப்புறம் வயதுக்கு வந்த பிறகு இயற்கையாகவே அவர்கள் உள் சுத்தம் செய்திருப்பதால், அவங்க 15 வருஷமா உள் சுத்தம் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன இயற்கை சக்தியில வாழ்ந்துருவாங்க. ரொம்ப எளிமை. நீருணவுக்கும் காற்றுணவிற்கும் வரக்கூடிய தகுதி அவங்க இயற்கையாகவே பெற்று விடுகிறார்கள். அப்போ ஒரு பெற்றோர் வந்து 15 வருஷம் இயற்கை உணவுல வளர்க்கணும்னா நினைச்சு கூட பாருங்க. அடேங்க அப்ப எவ்வளவு கஷ்டம்னு பாருங்க. அப்ப நோயோட ஒரு குழந்தை வளர்த்துறதுக்கு இருக்கும், இயற்கை உணவு ஒரு குழந்தை வளர்த்துறதுக்கு எவ்வளவு விஷயம். இயற்கை உணவு வளர்த்தும் பொழுது இயற்கை உணவுக்கு தான் செலவு. ஆனால் சாதாரண உணவுக்கு கொடுக்குறப்போ ஏகப்பட்ட செலவு, ஆடம்பரம், அக்கிரமம், ஒழுக்கமின்மை, இந்த உணவு வந்து கெட்டு போறது, நாற்றம் அடித்தல், இப்படி எல்லாம் சொல்லவே முடியாது. ஒரு சாக்கடையில வாழ்ற மாதிரி தான் அந்த அளவுக்கு உடம்பு. சாக்கடை தான் உடம்பு. இந்த சாக்கடையை நம்ம கொஞ்சிட்டு இருக்கிறோம். சாக்கடையை வந்து மேலே மூடி போட்டு அழகா வச்சுக்கிற மாதிரி தான். ம். அதாவது உள்ள அவ்வளோ அழுக்க வச்சு, உள்ள கடுமையான விஷத்தை வச்சுக்கிட்டு மேலே வெள்ளை செட்டு போட்டுக்கிற மாதிரி, வெள்ளை செட்டு வெள்ளை ஃபேன் பட்டு புடவை பட்டிக்கிற மாதிரி தான். என்னமோ சொல்லுவாங்க, சீவக்கட்டைக்கு பட்டு குஞ்சம் எதற்குங்கிற மாதிரி தான். இதெல்லாம் புரிஞ்சு பார்த்துட்டோம்னா உடம்பு இப்படி அடுக்கி போய் கிடக்குது. மேலே வந்து என்ன பண்ணியிருக்கிற வாசனை திரவியம் போய்க்கிறது. அவர்கள் வயதுக்கு வந்திருப்பது தானாக மாறிக்குவாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான விளக்கம். மேற்சொன்ன வகையில் உடல் சுத்தப்படுத்தப்பட்ட படுத்த பெண்களுக்கு அப்போ அந்த கர்ப்பப்பை கழிவு நீங்கிறது. அது பெண்கள் விடுதலை அடைகிறது ரொம்ப அற்புதம். இதெல்லாம் பெண்கள் விடுதலை அடையணுங்கிறது தான். அந்த கழிவுகள் இல்லாத கர்ப்பப்பையாக மாறுது. அது வந்து இயற்கையாக குழந்தை வந்து தங்குற இடத்துல கழிவுகள் தேங்கிட்டு அந்த கொடுமையான சித்திரவதைகள் பெண்களுக்கு கொடுக்குறது. அப்போ கழிவுகள் இல்லாத பொழுது கழிவுகள் குறைஞ்சி போகும். அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில முதல் விடுதலை கிடைக்குது பெண்களுக்கு. ஐந்தறிவுடன் தாய்ப்பால் மட்டும் விரும்பி பருகும் அசை உணவுக்காரனாக பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவை தாண்டி ஏழாவது அறிவை அண்டவெளியோடு தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும். இதுதான் உண்மையான கல்வியாக. இந்த கல்வி தாம கொடுக்கணும். இப்போ பெற்றோர்கள் தான் அங்கே அடிப்படை மாறாமல் பள்ளிக்கூடத்தில் ஒன்றுமே நடக்க போகிறதில்லை. பள்ளிக்கூடத்தில் எதுவுமே நடக்க போகிறதில்லை. நீங்கள் நினைக்கிற நான் பள்ளிக்கூடம் போனால் அறிவு வரணும், அங்கே ஒன்றுமே இருக்காது. வேறு வழியே இல்லை. நாம தான் குழந்தைகளை வளர்த்தணும், நாம தான் பாடமே நடத்தி சொல்லிக் கொடுக்கணும். தாய்மொழியில் பாடம் நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். பள்ளிக்கூடம் அனுப்புறது அது இயற்கைக்கு முரணாக. இப்போ இருக்கிற பள்ளிக்கூடமே தவறான பள்ளிக்கூடம். ம்.
இதுதான் உண்மையான கல்வியாகும். இதுவே அட்டமாசித்துக்கு அடிப்படை. அவன் மேல்நிலைக்கு போறதுக்கு இதான் எல்லா கலைகளும் கற்றுக்குவான். உடம்பே மாறிக்குது, எல்லா கலையும் கற்றுக்கிறான். அதை விட்டு போட்டு சம்மந்தம் இல்லாமல் போய் இதை சிறு வயசுலேயே கருக்கி விடுற மாதிரி கருக்கி விட்டுட்டோம்னா அவ்வளோதான். கருகி போச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. காயடிக்கப்பட்ட குழந்தைகள் மாதிரி தான் வளர்றாங்க, காளைகள் மாதிரி தான் குழந்தைகள் வளர்றாங்க. மனித சமுதாயம் அழியக்கூடாது என்று இயற்கை. இப்போ இயற்கை நோக்கம் தெரியாதனால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஆரோக்கியம் மட்டும் வேணும். அது எங்க யார் சொல்லிக் கொடுத்தாங்கன்னு தெரியல. இது இயற்கை தான், யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. அதனால சீரழிகிறாங்க அவங்கெல்லாம். சாதாரண மக்கள்லாம் நமக்கு ஆரோக்கியத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் தரணும். சாமியார் பயலும் இப்படி தான் இருக்காங்க, சாதாரண மக்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. மனித சமுதாயம் அழியக்கூடாது என்று இயற்கையை விரும்பி அதற்கான சக்தியோடு இயற்கையால் மனிதன் வளர்க்கப்பட்டு வருகிறான். பாருங்க, அங்கே இயற்கை தான் வளர்க்கிறது, இயற்கை தான் வளர்த்துட்டு வருது. நம்ம சுத்தப்படுத்துறது தான் வேலை. அப்போ இயற்கை வளர்ந்துட்டே வருது, உடம்பே இயற்கை தானே, சுத்தப்படுத்துறதா அது கேட்குது. ஆக மனித சமுதாயம் அழியக்கூடாது என்று இயற்கையை விரும்பி அதற்கான சக்தியுடன் இயற்கையால் மனிதன் வளர்க்கப்பட்டிருக்கிறான். அதை உணர்ந்து நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்வதே. அப்ப இயற்கை தான் நம்ம வளர்த்தது, அது உள் சுத்தம் தான் கேட்குது. நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவுமே குடலை சுத்தப்படுத்துமான்னு கேட்கணும். சாப்பிட்டீங்களா அப்படின்னா குடலை சுத்தப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டீங்களா, ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டீங்களான்னு அப்படின்னு நாம் உள்வாங்கிக்கணும். நம்ம ஒரு பொருளை பிறகு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை இப்போ நம்ம ஒரு பொருள் ஏதோ உணவுப் பொருள் ஒருத்தர் கொடுக்குறோம்னா அது ரத்தத்தையும் குடலையும் சுத்தம் செய்கிற உணவே கொடுக்குறீங்களா அல்லது அன்புக்காக ஏதோ கொடுத்து கெடுக்கிறீங்களா அப்படின்னு யோசிக்கணும். இது குடலை சுத்தப்படுத்துமா கேட்குறோம்ல, இது நல்லா இருக்குமா, இது ஆரோக்கியமாக இருக்குன்னு கேட்குறோம்ல, உடம்புக்கு நல்லதான்னு கேட்குறோம்ல. ஒரே கேள்வி, இது உணவு பாதை அழுக்கலாமல் வச்சுக்குமா, உணவு பாதை சுத்தப்படுத்தும்னு கேட்டிங்கன்னா 100க்கு 98 உணவுகள் உணவு பாதை சுத்தப்படுத்தாத உணவு தான் நாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சரிங்களா? மனித சமுதாயம் அழியக்கூடாது என்று இயற்கையை விரும்பி அதற்கான சக்தியுடன் இயற்கையால் மனிதன் வளர்க்கப்பட்டிருக்கிறான். அதை உணர்ந்து நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்ளணும். இது என்ன மேம்படுத்தி? இன்னைக்கு கூட ஒரு ஆசிரியர், இன்னைக்கு ஒரு மருத்துவரை ஏதோ மருத்துவர் கூப்பிட்டு பேசினார். இந்த மாதிரி சேருங்கன்னு சொல்லியிருக்கேன். அது வறுமக்களை மருத்துவர் நம் சுந்தர் பொறியாளர் வந்து கொடுத்துருந்தார். இப்போ இன்னொருத்தர் யார் ஒருத்தர் கேட்டிருக்காங்க சென்னையிலேருந்து, அவங்களுக்கு வந்து 3000 கட்டி சேர சொல்லியிருக்கு. இந்த மருத்துவர் அவர் பேர் என்னமோ காரைக்குடி. அவர் இந்த மாதிரி அவருக்கு பாருங்க, நான் வறுமக்கலை ஆசான் ரைட்டு, என்னங்க என்ன சுந்தர், ஆமாம் ஆமாம் சுந்தர் கொடுத்தாரு ரைட். இந்த மாதிரி சிறுநீரகம் ஃபெயிலியர் வேலை செய்யிருந்தார், அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நீங்கள் 3000 கட்டி சேருங்கன்னு சொன்னேன்.
ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்க சேர மாட்டாங்க. அவங்க எனக்கு தெரியும், அவங்க பேச்சிலேயே தெரிஞ்சு போச்சு. சேர்ந்தே நல்லது, அந்த சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த மருத்துவர்கள் மரணடி உழுகு வந்தாங்க. சொல்லிட்டேன், ஏன் காணொலியில் பார்த்தீங்களான்னு கேட்டேன். காணொலியே பார்க்கல அப்படின்னா எல்லாம் அனுப்பிச்சேனே. அது ஆணவம் அனுப்புறது. கிட்டத்தட்ட 4 நாள் 3 நாள் ஆச்சு, எதுவுமே பார்க்கல. பார்க்காமே எங்கிட்ட கூப்பிட்டு பேசினாங்க. நீங்கள் முதல்ல வகுப்பில் சேருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அவருடைய துணியை வந்து அவர் பார்க்கலாம் பார்க்கலாங்க அப்படின்ட்டார். ரைட், ஓகே, அவ்வளோதான். சிறுநீரகம் கெட்டு போச்சுன்னா சாக வேண்டியதுதான். நாம் செவ்வாய் கிரகத்திற்கும் பயணம் போய் திரும்பி வர சுமார் 1 வருடம் ஆகும். நீருணவில் பயிற்சி பெற்ற ஆணும் பெண்ணும் நிச்சயம் போய் வர முடியும். அங்கே சென்று பெருகி வாழ முடியும். திருப்பி திருப்பி நம்ம அங்கே தான் வரோம். இந்த நோக்கத்திற்காகத்தான் நம்ம இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்குது. இயற்கை நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இந்த மனித உடலை அமைத்து கொடுத்திருக்கிறது. அதை உணர்ந்து உபயோகப்படுத்திக் கொள்வதே உண்மையான கல்வியாகும். சரியா? ஏதாவது கேள்வி கேளுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருக்கா?
ஐயா நம்ம எப்படிங்க ஐயா விண்வெளிக்கு போறோம்?
சாரா, அது ஒரு பயணி மாதிரி தான் போக போகிறோம். பயணிகள் மாதிரி தான் போக போகிறோம். அவங்க பயணிகள் மாதிரி தான் நம்ம போனோம்னா நம்ம உடம்பு இப்போ ஒரு பயணி மாதிரி தான், அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே இல்லை. என்னது, ஒரு பயணி மாதிரி எல்லா ஒரு ஒரு விண்வெளி வீரர், விண்வெளி பயிற்சியாளர்கள் எப்படி போகிறாங்களோ அதே மாதிரி நாமளும் போட்டுட்டு தான் அங்கே போகிறோம்.
பயணம்.
அதே மாதிரி.
நாமளும் அப்படியே போட்டு.
ஆமாம், இதெல்லாம் ஒத்துக்கிட்டு.
ஐயா அது ஐயா ராக்கெட் அது மாதிரி போகணுங்களா? நீங்க ஏணி ஏணின்னு சொல்றீங்க இல்லைங்க ஐயா? அது ஏணி ஓ!
அது வேற, இது வேற, அது வேற. அது வந்து இந்த ராக்கெட்டே இல்லாமல் விண்வெளிக்கு ஏணி வைக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க.
ஆ.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து எந்த செலவில்லை, அதெல்லாம் பெரிய விஷயம் அதெல்லாம்.
ஆ அதை
ஆனால் இப்போதைக்கு விண்வெளி ஓடம் மூலமாகத்தான் நாம் அங்கே போய், நாம் ஒரு சாதாரண பயணி தான்.
ஏணி. ம்.
நம்ம ஒரு இன்ஜினியர் கிடையாது, ஒரு சாதாரண பயணி, அவ்வளவுதான். நம்ம குடும்பம் நடத்துறதுக்கு போகிறோம், அவ்வளோதான். அங்கே போய் வாழ்றதுக்கு போகிறோம். அப்போ அவ என்ன வேணுமோ அவ்வளோதான் நமக்கு. மற்றபடி நம்ம எதுவும் தெரிஞ்சிருக்க தேவையில்லை. ஒரு பயணி வண்டியில் போகிற பயணிக்கு எதுவும் தெரிய தேவையில்லையே.
ம். ம்.
அவனுக்கு என்ன தேவை?
ஐயா நமக்கு பூமியிலிருந்து கொஞ்ச தூரத்துக்கு தான் பிராணசக்தி இருக்குன்றாங்க. அதுக்கு மேல பிராணசக்தி கம்மின்றாங்களா அப்படிங்களா ஐயா?
ஆமாம், எதுவுமே கிடையாது.
ஓ!
ஆமாம், அதனால காற்று நீர் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. Nitrogen gas, oxygen gas எல்லாம், தண்ணீர் எல்லாம் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. அந்த மாதிரி தான் நான் அவங்க மாதிரி தான் நாமளும் போகிறோம், அவ்வளோதான்.
அப்ப ஆ சரிங்க.
வேற ஒன்றும் இல்லை அதில்.
அது அது ஏணின்னு சொன்னீங்க இல்லையா? ஏணி காலையிலேருந்து யோசனிச்சுனே இருக்கேங்க. ஏணி எப்படி தயார் பண்றது? எப்படி அது சாத்தியமாகும்?
ஆ, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சாத்தியம்தான், அதெல்லாம் சாத்தியம்தான்.
அதாங்க ஐயா.
விண்வெளிக்கு போகிறதே அதிசயம்தான். அதெல்லாம்
இப்போ வரதுனால தானே போட்டிருக்காரு. ஆண் பெண் எல்லாராலையும் போக முடியும்னு அருமையா எழுதியிருக்காரு பாருங்க இல்லைங்கய்யா? அவருக்கு இன்னும் கொஞ்சம் வெங்கடேசன் ஐயாவுக்கு ஒரு 10 ஆண்டு காலம் அவர் இருந்தாருன்னா இன்னும் நிறைய சாதிச்சிருப்பாருங்க ஐயா அவரு.
ம். ஆமாம்மா, நம்ம நினைக்கிறதெல்லாம் நல்லது தான். ம்.
ம்.
நம்ம எல்லாரையும் நினைக்கிறோம்.
அதோட
திருவள்ளுவர் இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறோம், திருமூலர் இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன். போதும், அவ்வளவுதான். ஏதோ ஒரு காரணம். நாம் என்ன செய்ய போறோம்? அவங்க இருந்த மட்டும் என்ன பண்ண போறோம்? இருந்து செழிக்க நம்ம அதைத்தான் வளர்த்தெடுக்கணும் தவிர நம்ம நினைக்கிறதெல்லாம் சரிதான்.
புரியுது, புரியுது.
ஆனால் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க?
ஆமா.
இதைத்தான் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. செயல்பாட்டாளர் தான் தேவை.
இல்ல இதுக்கு மேலயும்
செயல்பாட்டாளர்கள். சொல்லுங்க.
இதுக்கு மேல ஏதாச்சும் இவ்வளோ பெரிய விஷயத்த நம்மளுக்கு இந்த புக்ல அடக்கிட்டாருங்க ஐயா, A to Z
ம்.
எல்லாத்தையும் இதுல அடக்கிட்டாரு. அவர் இன்னும் இருந்திருந்தாருன்னா விண்வெளி பயணத்தை நல்லா கொண்டு போயிருப்பாருங்க ஐயா, இல்லைங்களா?
அதை பத்தி சிந்திங்க. நல்ல சிந்தனை தான். வேற ரொம்ப இதெல்லாம் எளிமைதான்.
ஆமா.
அதிசயமே எதுவும் கிடையாது. அதிசயமே எதுவுமே கிடையாது. அதிசயமே எதுவுமே கிடையாது.
ம்.
பூமியில வாழ்ற மாதிரி விண்வெளியில வாழலாம், அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கான தகுதியோட தான் போறாங்க எல்லாருமே. அதே மாதிரி நாம் இப்ப கூட சமயத்து 4 பெண்கள் போனாங்களே, நேத்தே முந்தா நாள் ஒரு 100 கிலோமீட்டர் இருந்துட்டு வந்தாங்க.
ம். ம்.
சும்மா ஒரு 10 நிமிஷம் மட்டும். அது வந்து ரொம்ப சுத்தமாக போல 100 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேலே போயிட்டு வந்தாங்க இப்போ 4 நாளைக்கு முன்னாடி.
நம்மள மாதிரி உணவும் காற்றுலயும் நம்ம போனா நம்ம இன்னும் நிறைய நேரம் அவங்கள விட நம்ம சாதிக்க முடியும் இல்லைங்க ஐயா?
ஆமா, அதுதான். நாம வந்து ஒரு செயற்கை கருவி மாதிரி, ஒரு பேட்டரியில ஓடுற வண்டி மாதிரி நாம் செய்யலாம்.
ம்.
அவங்களோட.
நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, அந்த சுனிதா வில்லியம்ஸ் அந்த சமோசா இதெல்லாம் எடுத்துன்னு போச்சுன்னு, நம்மளுக்கு எதுவுமே தேவைப்படாதுங்க ஐயா.
ஆமா ஆமா ஆமா. நாம தான் நாம இங்க கட்டுப்படுத்தி வைக்கிறோம் சக்தி வெளியே. நாம இயற்கை ஆற்றல்ல வாழ்றோம், அவங்க சோத்து உணவுல வாழ்றாங்க.
ம்.
அவங்களுக்கு எல்லா நோயும் வரும். நோயில தான் வர்றவங்க.
நம்ம போனா
நோயில தான், நோய் தானே உணவுனாவே நோய் தானே.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ம். உணவு அப்படின்னா உணவுக்கான பொருளை, உணவுக்கான விளக்கமே எதுவும் கிடையாது. உணவு ஆரோக்கியம் தரும் அப்படின்னு யாரும் நிரூபிக்க முடியாது.
ம்.
உணவுங்கிறது அது அதான் சொல்றேன், உணவுக்கான விளக்கமே எதுவுமே கிடையாது. சும்மா அது அது வாரி தூக்கி போட்டுக்கிறோம் அவ்வளோ.
ம்.
மண்ணை திங்கிற மாதிரி எதை போட்டு நப்பிக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆமா, பாக்குறதெல்லாம்
மண்ணை திங்க முடியாது, மண்ணை திங்க முடியாது, இதை திங்கிறேன் அவ்வளவுதான். போட்டுட்டு உள்ள போட்டால் என்ன ஆகும்? உடனே ரத்தம் அழுக்கா மாறிடும், அவ்வளவுதான். ரத்தம் அழுக்காச்சுன்னு நோய் வாய்ப்பட்டு சாக வேண்டியது. இதைத்தான் பெருசா பேசுறாங்க, என்னமோ உணவு உணவுன்னு மாட்டிக்கிட்டானுங்க.
உணவு. ஐயா நீங்க
உணவுக்கான விளக்கமே எதுவும் கிடையாது. ம்.
ஐயா நீங்க உணவு எடுத்து எவ்வளவு வருஷம் இருக்குங்க ஐயா?
உணவு அது எடுக்கிறது எடுக்காததை பத்தி ஒன்றும் பிரச்சனையே இல்லை, சுத்தம் தான். அந்த உணவுன்னா என்ன, அதுக்கான விளக்கமே இல்லையே.
ம்.
அப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து சாதாரண உணவுலேருந்து விலகி, உணவு பழக்கத்திலிருந்து விலகி வந்தாச்சு, அவ்வளவுதான். அவ்வளவுதான், அதுக்கு அதான் அர்த்தம். அதுக்கு உணவு பழக்கத்திலிருந்து விலகி வந்தாச்சு.
ம்.
என்னது?
உணவு பழக்கத்துல இருந்து விலகியாச்சு. ம்.
விலகி வந்தாச்சு, அவ்வளவுதான். அந்த பழக்கத்தை விட்டாச்சு, அவ்வளவுதான். அதுல அதிசயமே இல்லையே அதுல.
ம்.
உணவு பழக்கத்தை விட்டாச்சு, அவ்வளவுதான். அதுக்கு உடம்பு எப்படி இயங்குது, இதுல இயங்குது, அவ்வளவுதான். அதுக்கு இதுக்கு என்ன சொல்றது?
ம். எப்படி ஏங்குது?
உணவு பழக்கம் உணவு பழக்கம் இப்ப நான் வந்து இப்ப நான் உணவு பழக்கம் மீண்டும் அது உணவு பழக்கத்துக்கு போறனால எனக்கு பக்க விளைவு வரும், அவ்வளவுதான்.
போட்டா பிரச்சனை. ம்.
அப்ப அந்த உணவு பழக்கத்தை விட்டுறதுனால உடம்பு எப்படி இயங்குது அதுதான் முக்கியமே தவிர, உணவு பழக்கத்தை அந்த உணவு பழக்கம் விட்டுறதுனாலையும் மீண்டும் போய் உணவு பழக்கம் இன்னைக்கு தொடங்குறதுனால என்ன வித்தியாசம்னா, அந்த தொடர்ந்து உணவு பழக்கத்தை இருந்த உடம்பு கெடும், அவ்வளவுதான்.
ம். உடம்பு
வாயில போடுறதுனால உடம்பு கெடாது. வாயில போடுறதுனாலயோ திங்கிறதுனால உடம்பு கெடாது. தொடர்ந்து போடுறதுனால தான் நீங்க சாக போறீங்க. விஷத்தை தின்னாத்தான் சாக போறீங்க.
கண்டிப்பாங்க ஐயா. ம்.
மறுபடியும் சிந்திக்கு மறுபடியும் 4 மணிக்கு பேசுவோம். சரிங்களா?
நல்லதுங்க ஐயா. நன்றிங்க.